வணக்கம், Santhi entertainment channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெயில் எப்படி இருக்குது? மழை உண்டா உங்கள் ஊரில்? வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக வரும். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் யூடியூப்பை பற்றி தாங்க பேச போகிறேன். யூடியூப்பில் எப்படியும் நம்ம வந்து ஷார்ட்ஸு போட்டால் 3 மில்லியன் வியூஸு வரணுமா? அதே போல் வீடியோவும் ஷார்ட்ஸுமாக போட்டால் 1 இயர்க்குள்ளே 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ், 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸும், அதுதாங்க ரொம்ப கஷ்டம் எடுக்கிறது. 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ், 4000 வியூவர்ஸ், 1000 சப்ஸ்கிரைபர் இருந்தால் தான் நம்ம சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸு அந்த அப்பையிலேருந்தே உண்டு. அது வந்து யாருமே 1 இயர்க்குள்ளே முடியறதே கிடையாது. நிறைய சேனல்காரவங்க என்னமோ கிளாஸ் எடுக்கிறேன், என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க, உங்கள் வீடியோ வைரல் ஆகலையா, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், என்னுடைய நம்பரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரே வீடியோவில் உங்களுக்கு 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்து குமிஞ்சிடுங்க அப்படின்லாம் சொல்லி நிறைய சேனல்காரங்க நம்மளை கவர் பண்ணுறாங்க. அதனால் கிளாஸ் வந்து மாதம் காசு கொடுத்து அவங்க வந்து நம்ம சேனலை வந்து ரன் பண்ணி விடுறாங்களாம். அந்தமாரி காசு கட்டி யாராவது ரன் பண்ணியிருக்கீங்களா? சக்ஸஸ் ஆகியிருக்கா? ஏதோ ஒரு ஆசாமியை வச்சுக்கிட்டு நமக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க. எப்படியெல்லாம் சம்பாதிக்கிறாங்க. நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணோம்னா நம்ம அதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 6 மாதத்துக்குள்ளே நம்ம ரன் பண்ணிடலாம். நம்ம எந்த பிஸ்னஸும் பண்ணாதவங்க வீடியோஸ் வந்து வெளியில் போய் ஏதாவது விழாக்கு எடுத்து போடலாம், இது ஷார்ட்ஸ் போடலாம். ஒரு சமையல் தெரியும், இல்லை வேறு ஏதாவது கைத்தொழில் தெரியும்னா இதில் ஏதாவது போட்டு நம்ம சீக்கிரமாக ரன் பண்ணலாம். இல்லை நார்மலாக உள்ள பீப்புள் வந்து அன்றாட ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு சைடில் இருக்கிற டைமில் இவங்க மைண்டை யூஸ் பண்ணி ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க. அதை வந்து இவங்க நான் கிளாஸ் எடுத்து உங்களுடைய சேனலை வந்து தூக்கி விட்டுறேன், மேலே தூக்கி விட்டுறேன், நீங்கள் ஒரே வீடியோவில் உங்களுக்கு ஒரே 1 வீக்கில் 400 4000 மணி நேரம் வந்துடும். 4000 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ், 4000 மணி நேரம் 1 வீக்கில் ஒரே வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே வந்து கிடச்சிரும், சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் மானிட்டேஷன் வாங்கிடலாம் அப்படின்லாம் போடுறாங்க. இதெல்லாம் என்னன்னே தெரியல. அது மாதிரி எத்தனை பேருக்கு தூக்கி விட்டுருக்காங்க, கை தூக்கி விட்டாங்கன்னு தெரியல. ஒரு வீடியோவிலே வந்து அவ்வளோ கிடைக்குதாங்க. ஆச்சரியமான விஷயம் இல்லை. அதே அவங்களே ஒரே வீடியோவில் அவ்வளோதான், அவங்க ஒரு 10 சேனல் வச்சு ரன் பண்ணியிருக்கலாமே. அவங்க ஒரு சேனலை வச்சுக்கிட்டு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களை கொஸ்டின் உங்களுக்கு தேவையான கொஸ்டின்ஸை கிளாஸ் எடுக்கிறேன், நீங்கள் ஒரே ஒரு நாள் என்னுடைய கிளாஸ் அட்டன் பண்ணி பாருங்கள், ஃப்ரீயாக 2 அட்வைஸ் கேளுங்க, அதுக்கப்புறம் காசு கொடுத்தா தான் நாங்கள் இதான் சொல்ல முடியும். என்னங்க என்ன வாட்ச் ஹவர்ஸ் எப்படி ஏறும், வியூஸ் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாகும், அதான் இன்னொரு சேனல்லேருந்து ஏதாவது அட்வைஸ், ஃப்ரீ அட்வைஸ் கொடுத்தா பரவாயில்ல, எல்லாமே பைசா கொடுத்து தான் நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வாங்கினாக்கா நம்ம வந்து இன்னொரு சேனல்லேருந்து நம்ம வந்து ஒரு ஏதோ ஒரு கொலாப்ஸ் எடுத்து போட்டாலுமே கம்யூனிட்டி கைடு பிளாக் பண்ணி விட்டுறாங்க, யூடியூப்பே பிளாக் பண்ணி விட்டுறது தெரியுது. இதை வந்து இவங்க வந்து சேனலை இவங்களே நமக்கு மானிட்டேஷன் வாங்கி கொடுத்துட்றாங்களாம், எவ்வளோ பைசான்னு தெரியல. இதெல்லாம் என்ன டுபாக்கூர் வேலைன்னே தெரியலைங்க. இந்த மாதிரி சேனல்காரங்க நிறையா சேனல் வச்சு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. வாங்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய சேனல் குரோத் ஆகுமா, இல்லை ஒரே வீடியோ நீங்கள் வாரம் வாரம் வீடியோ போட்டால் கூட போதும், 3 மாதத்தில், ஒரு வாரத்தில், 1 மந்தில் உங்களுடைய சேனல் மானிட்டேஷன் ஆகுங்க, நீங்கள் கை நிறைய சம்பாதிக்கலாம் அப்படி இப்படின்னு வந்து அவங்களுடைய சேனலை நம்மளை வந்து புஷ் பண்ணி விட்றாங்க பார்க்க சொல்லி. ஏன்னா அவங்க வந்து வச்சு நடத்திட்டு இருக்காங்கல்ல, அவங்க வந்து நிறைய அட்வைஸ் கொடுக்குறாங்களா, அந்த அட்வைஸ் படி நம்ம நடந்தோம்னா இருக்கிறதும் போயிடும். நம்ம என்ன நமக்கு தோணுதோ, நம்மளால் என்ன செய்ய முடியும், நம்ம டைமுக்கு தகுந்த மாதிரி நம்ம தான் யோசிக்க முடியும். அவங்க வந்து நம்ம சேனலை வந்து ஃபுல் டைம் நமக்கு போஸ்ட் பண்ண முடியுமா, இதெல்லாம் யோசிக்க தேவையில்லையா? இந்த மாதிரி நிறைய சேனல்காரங்க நம்மளை வந்து வற்புறுத்தலை. தேவைப்படுறவங்க வந்து என்னுடைய சேனலை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இல்லையா மெசேஜை பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லையா எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஏதோ ஒன்று பண்ணி உங்களுக்கு முன்னாடி மணி போட்டுடணுமா, வாட்ஸ்அப்பில் மணியை போட்டுடுங்க, எனக்கு என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு பணத்தை போட்டு நீங்கள் காலில் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள், உங்களுடைய சேனல் குரோத் ஆகிறதுக்கான வழியை நாங்கள் சொல்லித்தரோம், நீங்கள் அதுக்கப்புறம் சக்ஸஸ்ஃபுல் ஆகலைன்னா என்ன கேளுங்க. ஒரே மாதத்தில் நீங்கள் வந்து 3 வீடியோ போட்டால் போதும், 2 வீடியோ போட்டால் போதும், ஒரு வீடியோவே பாருங்கள் இந்த சேனல்காரங்க இவ்வளோ ரன் பண்ணியிருக்காங்க, எக்ஸாம்பிள்லாம் போடுறாங்க.
அதெல்லாம் பார்த்துட்டு தேவையில்லாமல் சப்ஸ்கிரைபரை காசு கொடுத்து வாங்குறது, வாட்ச் ஹவர்ஸ் காசு கொடுத்து வாங்குறது, வியூஸ் வந்து எப்படி போகுங்கிறத ஐடியாஸ் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து நம்மளாக போட்டால் தான் போகுமே தவிர இன்னொரு சேனல்காரவங்க நமக்கு எதுவும் பண்ண முடியாது. அந்த மாதிரி நிறைய சேனல்காரவங்க நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணுறாங்க. அது உண்மையாக பொய்யாங்கிறதெல்லாம் நீங்கள் போய் கேட்டு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அது ஆனால் சக்ஸஸ்ஃபுல் ஆகவே ஆகாது. அவங்க கொடுக்குற ஐடியாஸ்லாம் நம்மளுடைய சேனலுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் என்ன போடுறீங்க, நீங்கள் வந்து என்ன விளாக் எடுக்கிறீங்க, நீங்கள் என்ன திங்கிங்கில் இருக்கீங்க, பேசுகிறீங்களா, இல்லை சமையல் போடுறீங்களா, இல்லை எல்லாம் கலந்து போடுறீங்களா, இல்லை ஒன்றே ஒன்று ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு அந்த பிஸ்னஸே நீங்கள் போட்டுட்ருக்கலாம். அதை விருப்பமாக உள்ளவங்க நிறைய பார்த்தாங்கன்னா உங்களுக்கு வியூஸ் வரும், வாட்ச் ஹவர்ஸ் வரும், எல்லாமே சக்ஸஸ் ஆகுங்க. ஆனால் இன்னொருத்தர் அட்வைஸ் கொடுத்து நம்ம அதுபடி நம்ம கிளாஸ் எடுத்தோம்னா நமக்கும் ஒன்றும் புரியாது, நம்ம சேனலில் என்னென்ன பண்ணிகிட்ருக்கோங்கிறது அவங்களுக்கும் புரியாது. அதனால் பைசா கட்டி நம்ம சேனல் க்ரோத் ஆகணுங்கிற எண்ணத்தை சில பேர் கைவிட்டுடுங்க. உங்களுடைய உழைப்பை என்னவோ, உங்கள் உழைப்பு என்ன நினைக்கிறீங்களோ, ஷார்ட்ஸ் போடுறீங்களோ, வீடியோஸ் போடுறீங்களோ, வெளியில் அவுட்டிங் போய் ஏதாவது கண்டென்ட் எடுக்கிறீங்களோ, அந்த மாதிரி போட்டுருக்கீங்களோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஓன் கண்டென்ட்டாக இருந்தால் தாங்க உங்களுக்கு கம்யூனிட்டி கைடெல்லாம் வராது. நீங்கள் ஏதாவது காப்பி அடித்து இன்னொருத்தவங்களுடைய கொலாப்ஸ் எல்லாம் பண்ணி போட்டிங்கன்னா கம்யூனிட்டி கைடு கொடுத்துருவாங்க. அதனால் ஓனாக போட்டிங்கன்னா உங்களுக்கு பயமே கிடையாது. ஓன் வாய்ஸு ஓன் திங்கிங் இருந்தால் தான் நம்மளுடைய சேனல் க்ரோத் ஆகும். என்னடா இது இப்படி இல்லைன்னு நம்ம சொல்லுதுன்னு நினைக்காதீங்க. தயவு செஞ்சு காசு கொடுத்து நீங்கள் வியூவர்ஸாக ஹவர்ஸாக சப்ஸ்கிரைபர்ஸாக வாங்கவே முடியாது. அது ஃபெயிலியர் தான். ஆனால் நீங்களாகவே நீங்கள் ஓனாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். எந்த ஒரு அட்வைஸும் நீங்களாக எடுத்து போடுங்க. இல்லை தப்பாக தோணுதா, இன்னொரு சேனல் உங்களுக்கு தெரிஞ்ச சேனல் ஒன்று உங்கள்கிட்ட யாராவது தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா கேட்டு இந்த மாதிரிலாம் கம்யூனிட்டி கைடு கொடுத்துருக்காங்க, இப்படி போடலாமா அப்படி போடலாமா, இப்படி போட்டால் தப்பாக வராதான்னு கேட்டுக்கோங்க. ஆனால் காசு கட்டி நீங்கள் பைசா வேஸ்ட் பண்ணாதீங்க. 1 இயர் தாண்டி தாங்க ஆகும். முடிகிற வரைக்கும் போடுங்க. எப்படியும் சக்ஸஸ் ஆகாமல் இருக்கவே இருக்காது. நீங்கள் வந்து காசு கொடுத்து பைசா கொடுத்து சப்ஸ்கிரைபர் வாங்காதீங்க. வாட்ச் ஹவர்ஸ் வரவே வராது. சப்ஸ்கிரைபர்ஸ் வாங்கலாம், வியூஸ் பார்க்க வைக்கலாம். ஆனால் வியூஸ் வரும், திரும்ப நமக்கு வாட்ச் ஹவர்ஸ் வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்க வந்து ஒவ்வொரு தள்ளி தள்ளி விட்டு பார்த்தாங்கன்னா உங்களுக்கு 10 நிமிஷம் வீடியோவை ஒரு நிமிஷம் தான் பார்ப்பாங்க. அதனால நம்மளாக ஓன் கண்டென்ட்டாக யோசித்து நல்ல கருத்தை கொடுத்தீங்கன்னா தான் ஓரளவுக்கு பார்ப்பாங்க. இல்லாட்டி நம்ம போடுற எல்லா எஃபெக்ட்டுமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் தயவு செஞ்சு எல்லாமே ஓனாக பண்ணுங்கள். அப்போ தாங்க கம்யூனிட்டி கைடு கொடுக்க மாட்டாங்க. அப்படி போட்டாங்கன்னா 3 மாதத்துக்கு வார்னிங் கொடுத்துருவாங்க. நம்ம வந்து வியூஸே போகாது, டவுன் ஆகிடும். தயவு செஞ்சு யாராக இருந்தாலும் ஓன் கண்டென்ட் கொடுங்க. உங்கள்கிட்ட பிஸ்னஸ் இருந்தால் சூப்பர். அந்த பிஸ்னஸில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த தொழிலை பிடிச்சவங்க, ஒரு ஜவுளியா இல்லை ஒரு குக்கிங், பெரிய குக்கிங்காக இருந்ததுன்னா ஒரு ஸ்வீட்டு, மற்ற எந்த இதுவும் அதை வந்து ஃபுல் வீடியோ போட்டிங்கன்னா அது வைரலாகி உங்களுக்கு நிறைய பேர் பார்ப்பாங்க, நிறைய டைம் வாட்ச் ஹவர்ஸ் வரும். ஆனால் ஒன்றுமே இல்லாமல் நம்ம அப்படியே சும்மா ஒரு ஏதோ தண்டத்துக்கும் போட்டுக்கிட்டே இருந்தோம்னா போகாது. யோசித்து நல்லபடியாக செய்யுங்க, எல்லாமே நல்லா இருக்குங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். சீக்கிரம் மானிட்டேஷன் வாங்கலாம். ஆனால் எப்படியும் 1 இயர் தாண்டி தாங்க ஆகும், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. 1 இயருக்கு மேலே தான் நமக்கு சக்ஸஸ் ஆகும். சில பேர் டேலண்ட்டாக இருக்கிறவங்க, எல்லாமே தெரிஞ்சவங்க, வெளியில் போய் வீடியோ எடுத்து போடுறது அப்படியெல்லாம் இருந்தாங்கன்னா 6 மந்த்து ஒரு 8 மந்த்தில் மானிட்டேஷன் வாங்கலாம். ஆனால் சாதாரணமாக எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு செய்யும்போது நமக்கு 1 இயர் தாண்டி தான் ஆகும். அதனால் யாரும் பயப்படாதீங்க, சேனல் க்ரோத் ஆகும். ஸ்லோவாக போனாலும் கண்டிப்பாக நீங்கள் மானிட்டேஷன் வாங்கலாம், பைசா பார்க்கலாம். பயப்படாமல் சேனல் ஆரம்பிக்கிறவங்க தாராளமாக ரன் பண்ணிட்டு வாங்க. கேப் இருக்கா விட்டு விட்டு போட்டாலும் பரவாயில்ல, போடுங்க. தயவு செஞ்சு சேனலை க்ளோஸ் பண்ணிடாதீங்க. தைரியமாக ரன் பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகும். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.